Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo,
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram
Jaya Jaya Rama Krishna Hare. Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo. Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. பக்தமகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் போர் முடிந்து விட்டது. போரின் கடைசியில் அனைத்துமே சோகமாகத்தான் முடிகின்றது. அங்கு வெற்றி தோல்வி என்று எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் இரண்டு பக்கமே மிகப்பெரிய அழிவுதான்.
பீமனுடைய மகன் கடோர்கஜனை இழந்தான். இந்த மாதிரி அழிவு என்பது கட்டுக்கடங்காது. அநேக பெண்கள் கணவனை இழந்து விட்டனர், மக்களை இழந்து விட்டனர். இந்த மாதிரி அங்க வெற்றியினால் ஒரு பெரிய கொண்டாட்டம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் தான் வியாச பகவான் அங்கே வருகின்றார். அவர் எதற்காக வருகின்றார் என்றால் திருதராஷ்டிரனுக்கு சமாதானம் சொல்ல வருகின்றார். ஏற்கனவே திருதராஷ்டிரனை சஞ்சயன் நன்றாக திட்டி தீர்த்தான். அனைத்தும் முன்னால் தான் நடந்தது, நீ கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தாயானால், புத்திர பாசத்தை தள்ளி வைத்திருப்பாயானால் இந்த மாதிரி பேரழிவு நடந்திருக்காது, மூல காரணம் நீதான் என்று சொல்வதை கேட்டு திருதராஷ்டிரன் மிகவும் வருந்தி போனான். காந்தாரி தன்னுடைய குழந்தைகளை இழந்ததை நினைத்து அவளும் வருந்தி போனார்கள். இந்த மாதிரி சோகத்தில் இருக்கக்கூடிய அவரை சற்று சமாதானம் பண்ணலாம் என்ற நோக்கத்தில் தான் கிருஷ்ணன், வியாச பகவான் போன்றவர்களெல்லாம் வருகின்றார்கள். வரும்போது அவர்கள் பஞ்சபாண்டவர்களையும் அழைத்து வந்தார்கள். அந்த வருகையில் ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. வந்தார்கள், திருதராஷ்டிரனுக்கு சமாதானத்தை சொன்னார்கள். அவன் ஓரளவு சமாதானம் அடைந்தான். அடுத்ததாக வியாச பகவான் சொன்னார், இங்கே பார், உன்னுடைய மக்களெல்லாம் நற்கதி அடைய வேண்டுமென்றால் நீ உடனடியாக ஈமக்கடனை செய் என்று சொன்னார். இவன் ஏற்கனவே அதிகமாக புத்திரபாசம் உடையவன். எனவே அந்த காரியத்தை செய்வதற்காக விறுவிறு என்று போர்க்களத்தை நோக்கி ஓடினான். பாண்டவர்களை பொறுத்த அளவில் கௌரவர்கள் போல நில ஆசை உடையவர்கள் அல்ல. சொத்திற்காக ஆசைப்படுபவர்கள், பதவிக்காக ஆசைப்படுபவர்கள் அல்ல. அவர்கள் தனக்கு சேர வேண்டிய பொருட்கள், தன்னுடைய தந்தையினுடைய சொத்தினுடைய பாகத்தை மட்டும்தான் கேட்டார்கள். ஆட்சியை பற்றியோ வேற எதை பற்றியும் அவர்கள் கேட்கவில்லை. தங்களிடமிருந்து பறித்து எடுக்கப்பட்ட அந்த உரிமைகளுக்காகத்தான் போராடினார்கள். மேலும் தர்ம வழியில் தர்மத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டம் தான் அதனால். அதனால தான் துரியோதனன் எவ்வளவு பெரிய செல்வம் உடையவனாக இருந்தாலும், எத்தனையோ அக்ஷணி படைகளுக்கு அவன் தலைவனாக இருந்தாலும் அனைத்தையும் இழந்து விட்டான்.
காரணம் என்னவென்றால், அதர்மம் என்ற ஒன்று அங்கே இருந்தது. அதை அழிப்பதற்காக தர்மம் போராடி கொண்டிருந்தது. பஞ்சபாண்டவர்களிடம் பெரிய பெரிய படைகள் ஒன்றும் இல்லை. ஆனால் அவற்றையெல்லாம் விட மேலாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அங்கே இருந்தார். எங்கே பகவான் இருக்கின்றானோ அந்த இடத்தில் வெற்றி நிச்சயம். இப்பொழுதும் கூட நாமெல்லாம் பார்ப்போம், ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருப்போம். ஆனால் சிலர் என்ன செய்கின்றார்கள்? அலைச்சலுடன் இறைவனை முழு மனதுடன் நம்புகின்றார்கள். இறைவா, எனக்கு தகுதி இருக்கின்றது, என்னை காப்பாற்று என்று அவனை சரணாகதி அடையும் போது அவர்கள் அதில் வெற்றி பெறுகின்றார். அனைத்தும் இழந்து நிராயுதபாணியாக நிற்கக்கூடியவர்களுடைய நிலையும் அப்படிதான். இறைவா, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், ஆனால் உன்னை இழக்கவில்லை என்று அவனுடைய பாதத்தை பிடிக்கும் பொழுது அவன் எப்படியாவது காப்பாற்றி விடுகின்றான். ஏற்கனவே அர்ஜுனனுக்கும் அதாவது துரியோதனனும், அர்ஜுனன் துரியோதனன் இரண்டு பேரும் பகவானை சந்திக்கும் போது துரியோதனன் படைகள் மட்டும் போதும், நீ வேண்டாம் என்று சொன்னான். ஆனால் அர்ஜுனன் என்ன சொன்னான் என்றால், கிருஷ்ணா, உன்னுடைய படைகளெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ வேண்டும், உன்னுடைய பாதம் வேண்டும் என்று பாதத்தில் வீழ்ந்தார். அவன் ரட்சிக்கப்பட்டான். அப்போ எங்கே பகவானை நாம் சரணடைகின்றோமோ அங்கு பகவானால் நாம் காப்பாற்றப்படுகின்றோம். இதைத்தான் பகவத்கீதையானது நமக்கு உணர்த்துகின்றது. இந்த Mahabharata மும் நமக்கு உணர்த்துகின்றது. இங்கே வியாச பகவானும் கிருஷ்ண பகவானும் கூட வந்திருக்கின்றார்கள். இவர்கள் அந்த அழுது கொண்டிருக்கக்கூடிய கண் தெரியாத அந்த திருதராஷ்டிரனுக்கு முதன் முதலில் தர்மனை அறிமுகம் செய்து வைக்கின்றார். திருதராஷ்டிரா, தர்மத்தின் தலைவனான தர்மபுத்திரன் வந்திருக்கின்றான். அவன் வேறு யாரும் அல்ல, உன்னுடைய தம்பியினுடைய மகன். அவனை இன்று முதல் நீ உன்னுடைய மகனாக ஏற்றுக்கொள் என்று சொன்னார். தர்மனுடைய பெயர் கேட்டதுமே திருதராஷ்டிரனுக்கு எப்பொழுதுமே தர்மனை குறித்து ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு. எனவே அவனை அப்படியே கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார்.
அடுத்ததாக பீமனை அறிமுகம் செய்ய வேண்டும். அதற்குள் கிருஷ்ண பகவான் என்ன செய்தான் என்றால், பீமனை அருகில் விடாமல் இங்கே பீமன் இருக்கின்றான் என்று சொல்லி பீமனை போன்று செய்யப்பட்ட ஒரு பெரிய இரும்பு சிலையை திருதராஷ்டிரன் முன்பு வைத்தார்கள். இந்த இரும்பு சிலை யாரால் செய்யப்பட்டது என்றால் துரியோதனால் செய்யப்பட்டது. பீமன் மீது அவன் கொண்ட வெறுப்பு, அவனுக்கு எப்பொழுதெல்லாம் பீமனுடைய நினைவு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த பீமன் சிலை முன்பு நின்று மற்போர் செய்வானா. சாட்டை எடுத்து அந்த பீமன் சிலையை உதைப்பானா. பெரிய கதை எடுத்து அந்த பீமன் சிலையை உதைப்பானாம், அவனுடைய கோபம் தீரக்கூடிய அளவுக்கு. ஏனென்றால் அவனுக்கு அளவற்ற கோபம் வந்து பீமன் மீதுதான் இருந்தது. அப்படி அந்த துரியோதனால் செய்யப்பட்ட அந்த சிலையையே தன்னுடைய தந்தையின் முன்பு வரும்படியாக கிருஷ்ணன் செய்தார். இவனுக்கு பீமனுடைய பெயர் கேட்ட உடனே திருதராஷ்டிரனுக்கு மாபெரும் வெறுப்பு உண்டாகி, ஏனென்றால் தன்னுடைய மக்கள் 100 பேரை கொண்டவன் பீமன். எந்த தந்தைக்காவது வெறுப்பு காட்டாமல் இருக்க முடியுமா? எப்படி அவன் ஆசீர்வாதம் செய்வான்? தன்னுடைய சக்தி முழுவதையும் திரட்டினான். அந்த இரும்பு சிலையை கட்டி பிடித்தான், இறுக பிடித்தான். அந்த சிலையின் மீது அவ்வளவு வெறுப்பையும் காட்டினான். அந்த சிலை தூசு தூசாக விழுந்தது, உடைந்து சுக்கு நூறாக கீழே விழுந்தது. இப்பொழுது அவன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை வெறுப்புகளும் உடைந்தது. அவன் நினைத்தான், பீமன் இறந்து விட்டான், எலும்புகளெல்லாம் உடைந்து இறந்து விட்டான் என்று நினைத்து கண்ணீர் விட்டு ஓ என்று அழுதான். அவன் அழுது தீர்க்கட்டும் என்று அங்கிருந்தவர்கள் சற்று நேரம் விட்டு விட்டார்கள். அதன் பிறகு வியாச பகவான் கேட்டான், நீ எதற்காக அழுகின்றாய் என்று சொல். நான் வெறுப்பில் பீமனை கொன்று விட்டேனே என்று சொன்னான். அப்பொழுதுதான் கிருஷ்ண பகவான் சொன்னார், நீ கட்டி அணைத்தது பீமன் அல்ல. பீமனை அணைப்பதற்கு முன்பு பீமன் போன்று இருந்த அந்த சிலையை நீ அணைத்து விட்டாய். இந்த சிலை உன்னுடைய மகன் துரியோதனால் செய்யப்பட்ட சிலைதான், நாங்களும் விட்டு விட்டோம். அந்த சிலைதான் நொறுங்கி சுக்கு நூறாகியது. இப்பொழுது உன்னுடைய மனதில் இருந்த வெறுப்புகளெல்லாம் போகிவிட்டது. இதோ பார், உண்மையான பீமன் உன்னுடைய பக்கத்தில் இருக்கின்றான். அப்பொழுது அனைத்து வெறுப்புகளும் விட்டவனாக, கோபம் தணிந்தவனாக அந்த பீமனை அவன் ஆசீர்வதித்தான், தன்னுடைய மகனாகவும் ஏற்றுக்கொண்டான்.
இதே போல் வியாச பகவான் அவனிடம் கூறினார், இனிமேல் இவர்கள்தான் உனக்கு புத்திரர்கள். எனவே தர்மத்தின் வழி நின்ற இந்த புத்திரர்களை, உன்னுடைய தம்பியினுடைய புத்திரர்களை உன்னுடைய புத்திரர்களாக ஏற்றுக்கொண்டு நீ ஆசீர்வாதம் செய்ய என்று. மீண்டும் ஒரு முறை திருதராஷ்டிரன் அனைத்து புத்திரர்களையும் கட்டி அணைத்து ஆசீர்வாதம் செய்தார். இப்பொழுது அவனுடைய மனக்கவலை தீர்ந்து விட்டது. அடுத்ததாக காந்தாரி இருக்கின்றார். காந்தாரிக்கு தன்னுடைய மக்களை இழந்ததில் மிகப்பெரிய வருத்தம். துரியோதனனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய சக்தி முழுவதையும் அவனுக்கு பாய்ச்சியிருந்தாள் உடம்பு. அவள் கண் பார்வைப்பட்ட இடமெல்லாம் வஜ்ரமாக மாறியிருந்தது. ஆனாலும் கூட சதிவேலை செய்து அவனை கொன்று விட்டார்கள். தன்னுடைய மக்கள் 100 பேரையும் கொன்ற பீமன் மீது அளவற்ற கோபம் உண்டாயிருந்தது. இப்பொழுது கிருஷ்ணன் என்ன செய்தான் என்றால், இந்த காந்தாரியிடம் சற்று நேரம் சமாதானம் பேசினார். வியாச பகவானும் இதெல்லாம் உலகத்தினுடைய நிலையாமை குறித்தெல்லாம் சொன்னார்கள். நடந்து போன யுத்தம் தர்மத்திற்காக நடைபெற்றதுதான் என்றெல்லாம் எடுத்து சொன்னார்கள். சஞ்சயனும் எடுத்து சொன்னார். இவள் ஓரளவு மனசு சரியானவுடன் பீமனை பக்கத்தில் அழைத்து, பீமா, இப்பொழுது நீ ஆசி பெற்றுக்கொள் என்று சொன்னார். பீமன் கண்ணீரோடு அவள் பாதத்தில் விழுந்தார். இரண்டு பாதத்தையும் தன்னுடைய கைகளால் பிடித்து கொண்டார். வணங்கினார். தாயே, நான் வேண்டுமென்று துரியோதனனை கொல்லவில்லை. நான் என்னுடைய சபதத்தை நான் நிறைவேற்றினேன். அன்றைக்கு இந்த அவையில் திரௌபதி அவமானப்படுத்தப்படும் பொழுது அப்பொழுதே நான் துரியோதனனை துச்சாதனனை கொன்றிருந்தால் நீங்கள் இவ்வளவு வேதனைப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் அந்த அநீதியை தட்டி கேட்டேன் என்று சொல்லி விட்டிருப்பீர்கள். ஆனால் அன்றைய தினம் எல்லோரும் மௌனமாக இருந்து விட்டீர்கள். வேறு வழி இல்லாமல் பாஞ்சாலியினுடைய கண்ணீரை பார்த்து கொண்டு நான் சபதம் எடுத்தேன். துரியோதனனையும் துச்சாதனனையும் மற்றவர்களையும் கொன்று ஒழிப்பேன் என்று சொல்லி நான் ஒரு சபதம் எடுத்தேன். என்னுடைய சபதத்தை தான் நான் நிறைவேற்றினேன். காந்தாரி சொன்னால், நீ ஒரு போர் வீரனாக இருந்து கொண்டு அவனை கொன்றிருக்கலாம், அவனுடைய தொடையை நீ அடித்தது தப்பு, இது யுத்த முறைக்கு அப்பாற்பட்டது. அதே மாதிரி துச்சாதனனுடைய இரத்தத்தை ராட்சசர்கள் தான் இரத்தத்தை குடிப்பார்கள், நீ ஒரு மனிதன், நீ எப்படி அவனுடைய இரத்தத்தை குடிக்கலாம் என்ற சில கேள்விகளை கேட்டான். அப்பொழுது அவன் சொன்னான், தாயே, வேறு வழியில்லை. துரியோதனன் மிகப்பெரிய வீரன், அவனுக்கு நானெல்லாம் நிகரே கிடையாது, அவனை யாராலும் அழிக்க முடியாது என்பது தாங்களும் அறிந்ததே. இருப்பினும் அவன் ஓர் அரசனாக இருக்கும் பொழுது, இளவரசனாக இருக்கும் பொழுது, அனைத்து செல்வங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய பத்னியை பார்த்து தன்னுடைய தொடையை காட்டினான். யாராவது ஒரு பெண் முன்பு அசிங்கமாக துணியை விலக்கி தொடையை காட்டுவார்களா? இதை நீ முதலே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட தொடையை உடைப்பேன் என்றுதான் நான் சொன்னேன். அப்படிப்பட்ட தொடையைத்தான் நான் கதையால் அடைத்தேன். நான் அந்த சத்தியம் செய்தேன், அந்த சத்தியத்தை தான் காப்பாற்றினேன். அப்படிப்பட்ட தொடையை நான் யுத்த முறைகளுக்கு மாறாக ஓங்கி அடித்தேன். அதுல அவன் இறந்து விட்டான். அதே மாதிரி துச்சாதனனுடைய இரத்தத்தை நான் சத்தியமாக குடிக்கவில்லை. பாஞ்சாலியை அந்த வேளையில் சமாதானப்படுத்துவதற்காக அவனுடைய இரத்தத்தை உறிஞ்சி வெளியே துப்பி விட்டேன் என்று சொன்னார். எனவே நான் அவனுடைய இரத்தத்தையும் குடிக்கவில்லை. தாயே, அனைத்தும் அதர்மத்தை அழிப்பதற்காக நடைபெற்ற ஒரு விஷயமே தவிர நான் வேண்டும் என்று எதையும் செய்யவில்லை. என்னுடைய சங்கல்பத்தை தான் நான் நிறைவேற்றினேன். இன்னும் என் மீது நீ கோபம் வைத்திருந்தால் நீ என்ன வேண்டும் என்றாலும் செய்து கொள் என்று சொல்லி அழுது கொண்டே அவனுடைய காலை பிடித்தான். அந்த வேளையில் காந்தாரி தர்மத்தை நினைத்தார். இவன் செய்வதில் எந்த தவறும் இல்லை. துரியோதன் மிகப்பெரிய சபையில் தன்னுடைய தொடையை காட்டி திரௌபதியை அமரச் சொன்னது மிகப்பெரிய தப்பு. துச்சாதனன் துயிலை உரிந்தது மிகப்பெரிய தப்பு. எனவே அவர்களை பீமன் அழித்ததில் தவறொன்றுமில்லை. அவன் தன்னுடைய சபதத்தை தான் நிறைவேற்றி இருக்கின்றான் என்று சொல்லி கோபம் தணிந்து அவனை ஆசீர்வதித்தான். அதற்கு பிறகு தர்மர் போன்றவர்களெல்லாம் அவளிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். அந்த சமயத்தில் ஒரு அழுகுரலை கேட்டது. அங்கே ஓ என்ற ஒரு அழுகுரல் கேட்டது. காந்தாரி அங்குமிங்கும் திரும்பி பார்த்தாள். அவளுடைய கண்கள் கட்டுப்பட்டு இருந்தது. அவ்வேளையில் அருகில் இருந்த சஞ்சயனிடம் கேட்டால், யார் அழுது கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி. அப்பொழுதுதான் சொன்னார், தன்னுடைய அனைத்து புத்திரர்களையும் இழந்த திரௌபதி அழுது கொண்டிருக்கின்றாள் என்று சொன்னார். காந்தாரி ஓடி சென்று அவளை கட்டி அணைத்தாள். மகளே, நீயும் நானும் இவ்வேளையில் சமமாக இருக்கின்றோம். இரண்டு பேருமே, நானும் என்னுடைய புத்திரர்களை இழந்து விட்டேன், நீயும் உன்னுடைய புத்திரர்கள் அனைவரையும் இழந்து விட்டாய் என்று சொல்லி ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லுவது போல் ஓ என்று வெகு நேரமாக அழுது புலம்பி தீர்த்து விட்டார்கள். இப்பொழுது காந்தாரியினுடைய கோபம் முழுவதுமாக தீர்ந்து விட்டது. இப்பொழுது திரௌபதியும் காந்தாரியும் கைகளை ஒன்று சேர்ந்து பிடித்து கொண்டார்கள். ஏனென்றால் தனக்கு மகள் ஒருவள் இருந்தால் எப்படி அன்பாக இருப்பாளோ அது மாதிரி பட்ட ஒரு அன்பை, ஒரு பாசத்தை திரௌபதியிடமிருந்து அவள் பெற்றுக்கொண்டாள். அடுத்ததாக பஞ்சபாண்டவர்கள் தன்னுடைய தாய் குந்தியை சந்திப்பதற்காக சென்றார்கள். 14 வருடம் கழித்து தன்னுடைய தாயை அவர்கள் சந்தித்தார்கள். தாயினுடைய காலடியில் ஐவரும் விழுந்து வணங்கினார்கள். அங்கே ஓ என்ற அழுகை குரல் கேட்டது. அங்கே குந்தி எல்லோரையும் கட்டி அணைத்து ஆசீர்வாதம் செய்தாள். இவ்வேளையில் அங்கு காந்தாரியும் வந்து சேர்ந்தாள். கிருஷ்ணன், வியாசர் போன்றவர்கள் அனைவரும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்பதற்கு வியாசர் போன்றவர்கள், அதாவது பிரிந்தவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்ததை பார்ப்பதற்காக வியாசர், கிருஷ்ணன் போன்றவர்கள் தனியாக ஆசனத்தில் அமர்ந்து கொண்டார்கள். காந்தாரியை திரௌபதி அழைத்து கொண்டு அங்கே வந்தாள். அந்த சமயத்தில் இந்த வியாச பகவான் அவளுக்கு, காந்தாரிக்கு ஞானக்கண்ணை வழங்கினார். காந்தாரி, யுத்தத்தை பற்றி நீ ஒன்றும் அறியவில்லை. சஞ்சயன் சொல்வதை கேட்டது மட்டும்தான் தெரியும் உனக்கு. ஆனால் யுத்தத்திற்கு பின்பு என்ன நடந்தது என்பதை நீயே உன்னுடைய கண்களால் பார்த்து தெரிந்து கொள் என்று சொல்லி அவளுடைய ஞானக்கண்ணை திறந்து விட்டான். அந்த ஞானக்கண்ணை திறந்து பார்த்தவள் போராட்டத்தினுடைய விளைவை கண்டு கொண்டாள். எத்தனையோ பெண்கள் ஓ என்று கையில் கை குழந்தையோடு கணவனை இழந்து ஆதரவற்றவர்களாக கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தார். கைகால் துண்டாகி எத்தனையோ பேர் ரணகளத்தில் இரத்தத்தில் ஓ என்று துடிக்க துடிக்க அழுது கொண்டிருந்தார். எங்கு பார்த்தாலும் பிணங்களினுடைய கூட்டம்.
எங்கு பார்த்தாலும் மனைவியை தனியே விட்டு விட்டு சென்ற கணவன்மார்களுடைய பிணங்கள், குழந்தைகளை தனியாக விட்டு சென்ற குடும்பத்தாரினுடைய நிலைகள், இது போன்ற காட்சிகளை, துக்கத்தை மட்டும்தான் அவள் அந்த ஞானக்கண்ணால் தரிசனம் கண்டுகொண்டாள். அந்த சமயம் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. அவள் திடீரென்று கிருஷ்ண பகவானை பார்த்தாள். பார்த்து, கிருஷ்ணா, இது அனைத்திற்கும் நீதான் காரணம். நீ பாராமுகமாக இருந்து விட்டாய். நீ ஒருவன் மட்டும் சரியாக இருந்திருந்தால் இந்த போரை நீ தடுத்திருக்க முடியும். நீ தெய்வாம்சம் பொருந்தியவன், நீ ஏன் இப்படி செய்தாய்? உன்னால் தான் அனைத்து நாசமும் வந்துவிட்டது. இதன் விளைவை நீ அனுபவித்தே தீர வேண்டும். உன்னுடைய குலத்தார், விருஷ்ணி குலத்தார், அந்த விருஷ்ணி வம்சம் முழுவதும் இன்னும் 36 ஆண்டுகளில் ஒருவருக்கொருவர் அடித்து செத்து போகட்டும், ஒருவர் கூட இல்லாமல் மட்டமாக போகட்டும் என்று சொல்லி சபித்து விட்டார். இந்த சாபத்தை கேட்டவுடன் பக்கத்தில் இருந்த வியாசர் மற்றவர்கள் அனைவரும் நடுங்கி விட்டார். உடனடியாக கிருஷ்ணன் மௌனமாக சொன்னான், தாயே, நீ இதற்கெல்லாம் என்னையா நீ காரணம் சொல்லுகின்றார்? இதற்கெல்லாம் நீயும் உன்னுடைய கணவனும் தான் காரணம். நீ உன்னுடைய கணவனுக்கு பதிவிரதையாக இருந்து சேவை செய்ததால் அளப்பரிய ஆற்றலை நீ பெற்றிருந்தாய். இன்றைக்கு விருஷ்ணி குலத்தை நீ சபித்ததால் அனைத்து புண்ணியத்தையும் நீ இழந்து விட்டாய். புண்ணியம் அனைத்தும் உன்னை விட்டு சென்று விட்டது. இது ஒன்று. இரண்டாவது, இந்த போருக்கு மூல காரணமே நீயும் உன்னுடைய கணவனும் தான். நீங்கள் உங்களுடைய புத்திரர்கள் மீது வைத்திருந்த அளப்பெரிய பாசத்தில், அந்த சொத்தின் மீது உள்ள பற்றில், அரசவை உங்கள் பிள்ளைக்கு தான் பொருந்த வேண்டும் என்று நினைத்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளவு பெரிய போர் நடந்ததே தவிர, நான் எத்தனையோ முறை தூது வந்தும் தடுப்பதற்காக முயற்சி செய்தும் உங்கள் இருவரால் எந்த முயற்சியும் பலனளிக்காமல் போனது. எனவே அதை நீ நினைவில் கொள்வாயாக என்று காந்தாரியை சமாதானப்படுத்தினார். இத்துடன் இந்த நிகழ்வை முடித்து கொண்டு இனி வரும் காலத்தில் மீதி நிகழ்வை நாம் பார்க்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.